Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே நம்ம பால் ஆடையிலிருந்து பட்டர் தனியாக நெய் தனியாக எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது நான் ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலாடை பிரித்து எடுக்கும்போது நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றுற தண்ணியிலிருந்து paneer வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ நான் கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபுல்லாக அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ நம்ம கீழே வேஸ்ட்டாக ஊற்றுற அந்த தண்ணியில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து நீங்கள் வந்து அதை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான சுத்தமான paneer கிடைக்கும். ஏன்னா நம்ம வெண்ணெய் வந்து தனியாக பிரித்து எடுக்கும்போது நம்ம தண்ணி வந்து நல்லா கூலான தண்ணி வந்து ஊற்றி எடுக்கும்போது அதில் பாலுமே சேர்ந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் paneer வந்து ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம paneer எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி பாருங்கள், ப்ளைன் வாட்டராக இருக்குது. இதை வந்து நம்ம இனிமேல் யூஸ் பண்ண வேணாம், நம்ம வந்து கீழே ஊற்றிடலாம். நான் வந்து ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டுமே இந்த மாதிரி கொதிக்க வச்சு ஒன்று ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இன்னொரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சு வச்சு விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த paneer வந்து தனியாக பிரிஞ்சு எடுத்து வந்துருச்சு. இப்போ இதையுமே நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துடுறேன். ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் திரும்ப கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. ஏன்னா நம்ம லெமன் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் புளிக்கும். நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படியே வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பரான paneer வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து வீட்டில் வந்து பாலாடை எடுத்து நீங்கள் பட்டர் நெய் ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி கீழே ஊற்றுற தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நூறு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பட்டர் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். இப்போ போய் நம்ம கடையில் வாங்குகிறோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு இரநூறுபாய்க்குள்ளே தேவைப்படும். அதை நம்ம இந்த மாதிரி வேஸ்ட்டாக கீழே ஊற்றுற தண்ணியிலேருந்து நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சுலபமாக நம்ம இதை ஒரு ரெண்டு முறைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டுமே தனியாக ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அலசிடுங்க. ஏன்னா வந்து நம்ம லெமன் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அந்த புளிப்பு சுவை இருக்கும். ஸோ அலசிட்டு இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு துணியில் ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நீங்கள் வந்து அதை வந்து நல்லா கட்டி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். ஸோ நான் லெமன் சேர்த்ததுனால நே மேலே அந்த சின்ன சின்ன கொட்டையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் தனியாக எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ நல்லா அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, அப்போ தான் நமக்கு நல்ல கெட்டியான paneer வந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து போட்டு நல்லா தண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இதுக்காக வந்து நம்ம ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டிலையே இருக்க பாலாடையிலேருந்து தான் நம்ம வந்து நெய் பட்டர் எல்லாமே எடுக்க போகிறோம். ஸோ அது மூலியமாகவே நம்ம இந்த பன்னீருமே வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற அதே paneer மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம பன்னீரில் வந்து நிறைய ரெசிபி பண்ணலாம். ஸோ நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட இதை வச்சு நான் paneer butter masala வந்து செஞ்சு போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். ஸோ இப்போ வந்து நமக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்ம கடையில் வாங்கக்கூடிய பன்னீரும் இதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு நூறு நூற்றம்பது கிராம் அளவுக்குள்ளே paneer வந்து கிடச்சிருக்கு.
ஸோ இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம கீழே ஊற்றுற வேண்டாங்கிற வேஸ்ட்டு தண்ணியிலேருந்து நம்ம ரொம்ப சுத்தமான ஒரு paneer வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ஒரு கப் அளவுக்கு முழுசாக எனக்கு paneer வந்து கிடச்சிருக்கு. இது கண்டிப்பாக ஒரு நூறு கிராமுக்கு மேலே தான் இருக்கும். இதுக்காக நான் வந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ண கிடையாது. வேண்டாங்கிற தண்ணி கீழே ஊற்றுற வேஸ்ட்டு தண்ணியிலேருந்து நமக்கு கிடைச்ச paneer தான் இது. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஏதாவது ஒரு ரெசிபி வந்து செஞ்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கு போட்டுருங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கீ வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்க முடியும். நான் வந்து தஞ்சாவூர் உள்ள சுற்றி உள்ள சின்ன சின்ன ஸ்பாட்ஸ் எல்லாம் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். தஞ்சாவூரில் என்னென்ன மாதிரிலாம் இடங்கள் இருக்குன்னு அதுவும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.